South Indian பேங்கை பத்தி நிறைய வாட்டி வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருப்போம். ஸோ இப்போவும் சவுத் இந்தியன் பேங்கை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா இந்த கம்பெனியோட CFO வந்து ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து என்ன மாதிரியான அப்டேட் அப்படின்னா இவங்களோட ஃபியூச்சர் பிளான் எதை நோக்கி போக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்டா வந்து இருக்கு. அண்ட் then இந்த கம்பெனி மேல நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா வந்து ஒரு 5 rupees and then 25 rupees இந்த ரேஞ்சில் தான் இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் then இந்த கம்பெனியுமே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியா இருக்கும்போது இந்த கம்பெனி எப்படி நம்ம நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். பேசிக்கா இந்த கம்பெனில நான் எப்படி ஸ்டடி பண்ணி இந்த கம்பெனி உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணேன் அப்படின்றத வந்து உங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட பிளானாவே வந்து இருந்துச்சு. ஸோ பேசிக்காக அந்த சவுத் இந்தியன் பேங்க் பத்தி என்னோட அப்டேட் எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணலாம், அதாவது பேசிக் லெவல்ல வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது இந்த கம்பெனி வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்றதுல இருந்தே வந்து வந்துடலாம். ஸோ வந்து இதுல A to Z வந்து இந்த கம்பெனி வந்து பார்த்துடலாம். அப்பதான் இந்த கம்பெனில வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எந்த மாதிரியான ஒரு பெட்டர் டைமும் வந்து இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு புரிய வரும். இப்போ இந்த கம்பெனி அண்டர் வேல்யூ தான், நான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். Because of அந்த CEOன்றது மட்டும் கிடையாது, இந்த கம்பெனி மேலேயே ஒரு ட்ரஸ்டபிள் வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த ஹிஸ்டரியை பத்தி நான் உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு வந்து புரிய வரும். இந்த கம்பெனி எப்போ இன்கார்பரேட் பண்ணாங்க அப்படின்னா 1929ல வந்து இன்கார்பரேஷன் வந்து பண்ணிட்டாங்க. அப்படின்னா இப்போ இந்த 2029 வந்தது அப்படின்னும் போது 100 வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து 97th இயர்ல வந்து இருக்காங்க. ஸோ இன்னும் 3 வருஷம் தான் 100 வருஷத்தை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு அப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கம்பெனியை. இந்த கம்பெனி எங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா திருச்சூர்ல தான் வந்து ஆரம்பிச்சாங்க. அதாவது கேரளா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல இந்த கம்பெனி எத்தனை பேர் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கோஆபரேட்டிவா வந்து ஆரம்பிச்சாங்க. கோஆபரேட்டிவ்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி தான். தனி ஃபவுண்டர்ஸ்ன்றவங்க யாரும் கிடையாது. அப்போ ஒருத்தவங்க வந்து இனிஷியேட்டிவ் வந்து பண்ணியிருந்தாங்க. பட் இது குரூப் ஆஃப் ஃபவுண்டர்ஸ் மூலமா சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனியா தான் வந்து இருக்கு. அப்போ என்ன ஃபோக்கஸ்க்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ரீட்டைல் லெவல்ல சேவிங்ஸ் வந்து மக்கள் வந்து பண்ணட்டும், அந்த சேவிங்ஸ் பண்ற அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து தருவோம். அந்த இங்க நிறைய ட்ரேடர்ஸ் வந்து இங்க லோன் இல்லாம வந்து தவிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து லோன் வந்து ப்ரொசீட் பண்ணி கொடுப்போம். ஸோ ரீட்டைல் லெவல்ல சேவிங்ஸ் வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்து ட்ரேடர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து லோன் வந்து அவைலபிள் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து லோன்ஸ் வந்து தந்தாங்க. ஸோ இப்போ என்னெல்லாம் பேங்க்ஸ் வந்து இப்போ கார்பரேட் லோன்ஸ் தராங்களோ ஸோ அதை வந்து அப்பயே வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த ஃபோக்கஸ்ல ஆரம்பிக்கப்பட்டது தான் 1929ல. ஸோ இதுக்கு வந்து யாரும் இண்டிவிஜுவல் ஃபவுண்டர்ஸ் வந்து கிடையாது. இப்போ இந்த கம்பெனி வந்து ப்ரொமோட்டர்ஸ்லாம் யாரும் கிடையாது. யார் வந்து CEOவா இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா இது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜ்டு கம்பெனி. ஒரு குரூப் ஆஃப் ஃபவுண்டர்ஸ் வந்து இல்ல, ப்ரொமோட்டர்ஸ் வந்து இல்ல அப்படின்னா நம்ம CEO தான் வந்து அனலைஸ் பண்ணோம். சரி, இது வந்து 1929ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஆரம்பிக்கும் போது பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. அப்புறம் 1939ல என்ன பண்ணாங்க அப்படின்னா பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா வந்து மூவ் ஆன் வந்து ஆயிட்டாங்க. ஸோ அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணிட்டே வராங்க. 1941ல தான் அவங்க வந்து புது பிரான்ச் வந்து ஓப்பன் பண்றாங்க அவுட் சைட் த கேரளால. அதுவும் கோயம்புத்தூர்ல தான் ஃபர்ஸ்ட் பிரான்ச் வந்து ஓப்பன் பண்றாங்க 1941ல. 1946ல ஒரு பெரிய அப்டேட் வந்து நடந்திருக்கு. இவங்க தான் ஃபர்ஸ்ட் கேரளா பிரைவேட் செக்டர் பேங்கா வந்து இருந்தாங்க 1946ல. RBIல செகண்ட் ஷெட்யூல்ல வந்து லிஸ்ட் ஆனதுல. ஸோ அப்போ வந்து RBI கிட்ட செகண்ட் ஷெட்யூல் லிஸ்ட் ஆகுதுலாம் பெரிய விஷயம். அது ஃபர்ஸ்ட் கேரளா பேங்கா இந்த கம்பெனி தான் போய் லிஸ்ட் ஆனாங்க. 1957ல என்ன நடக்குது அப்படின்னா இந்த கம்பெனி தான் ஃபர்ஸ்ட் பிரைவேட் பேங்கா வந்து ஷெட்யூல் ஆகுறாங்க. எதுல அப்படின்னா RBI கிட்ட லைசன்ஸ் வாங்குறதுக்காக ஷெட்யூல்மெண்ட் ஆகுறாங்க. அப்படின்னா பிரைவேட் பேங்கா ரன் பண்றதுக்கான RBI கிட்ட லைசன்ஸ் வந்து 1957ல வந்து ஃபர்ஸ்ட் டைமா வாங்குறாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் கேரளா பிரைவேட் செக்டர் பேங்கா வந்து வாங்குறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த 1929ல இருந்து 1950s and then 60ஸ்குள்ள நடந்ததா இருக்கு. 1960ஸ்ல இருந்து 90s வரைக்கும் நிறைய அக்யூசேஷன்ஸ் வந்து பண்றாங்க. லைக் வந்து சின்ன சின்ன பேங்க்ஸ் அண்ட் then சின்ன சின்ன கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் இது எல்லாத்தையும் வந்து அக்யூசேஷன் பண்றாங்க. இதுல எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா 1962ல வந்து கேஷம விலாசம் பேங்கிங் கோஆபரேட்டிவ் லிமிடெட் இந்த பேங்க் வந்து வாங்குறாங்க. And then Ambath bank private limited இந்த கம்பெனியும் வந்து வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அக்யூசேஷன்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. இது ரெண்டு தான் வந்து கீ அக்யூசேஷனா நான் சொல்றேன். ஸோ நிறைய அக்யூசேஷன்ஸ் வந்து பிளானிங் வந்து பண்ணாங்க. ஸோ ஒரு 30 இயர்ஸ் வந்து நல்ல அக்யூசேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு வந்தாங்க. அந்த டைம்லயும் கேரளாவோட ஃபோக்கஸ் தான் வந்து அதிகமா இருந்துச்சு. இப்போ வரைக்குமே கேரளா ஃபோக்கஸ் தான் வந்து அதிகமா வந்து இருக்காங்க. ஸோ இப்போதான் அதுக்கான பிளான்ஸ் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து மூவ் ஆன் எடுத்துட்டு போறாங்க. பட் அந்த டைம்லயே அங்கே தான் வந்து அதிகமா இருந்துச்சு. 1990ஸ்ல என்ன நடக்குது அப்படின்னா 1992ல ஃபர்ஸ்ட் இந்தியன் பிரைவேட் பேங்கே வந்து RBI கிட்ட கரன்சி செஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அண்ட் then NRI branch இந்த டைம்ல தான் வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ இந்த RBI கிட்ட கரன்சி செஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணது என்ன அப்படின்னு சொல்லி சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னா RBI வந்து இங்க மணி லிக்விடிட்டி பண்றதா இருக்கட்டும், அண்ட் then மக்கள் கிட்ட பண புழக்கத்தை எடுத்துட்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், இல்ல மக்கள் கிட்ட இருந்து பணத்தை இங்க எடுத்துட்டு வரதுக்கா இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா RBIல எல்லா ஊருக்கும் போய் டேரக்டா பேங்க் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரைவேட் பேங்க்ஸ் கிட்ட வந்து பார்ட்னர்ஷிப் வந்து வச்சுக்கிட்டு அவங்க மூலமா வந்து மூவ் ஆன் பண்ணுவாங்க. ஸோ அங்க வந்து மணி சப்ளை எல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் கரன்சி செஸ்டா RBI வந்து நம்பி கொடுத்தது இந்த சவுத் இந்தியன் பேங்க் தான் வந்து நம்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது RBIயோட பணம் இந்த கரன்சி செஸ்ட்ல வந்து இருக்கும், அது வந்து சவுத் இந்தியன் பேங்க் மூலமா வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே 1990ஸ்ல வந்து நடந்து முடிக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்க அப்படின்னா 2000ல வந்து டெக்னாலஜி ஓரியன்டா வந்து வராங்க. அப்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே டெக்னாலஜி ஓரியன்டா தான் நிறைய ஃபோக்கஸ் வந்து பண்ணிட்டு வராங்க. அது காரணம் அந்தந்த டைம்ல வந்து CEOs வந்து அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நான் லிஸ்ட் அவுட் பண்றேன் எண்ட்ல. ஸோ இப்போ வந்து 2000ல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2000ல இருந்து 2010 வரைக்குமே இவங்க தான் ஃபர்ஸ்ட் கேரளா பேங்க் வந்து கோர் பேங்கிங் சிஸ்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது. ஸோ அப்படின்னா கோர் பேங்கிங் சிஸ்டம்னும் போது டிஜிட்டல் வைஸ் வந்து வரும். ஸோ அந்த கோர் பேங்கிங் சிஸ்டம் அப்பயே வந்து இம்ப்ளிகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பேங்கா கேரளால. அண்ட் then இந்த கம்பெனியோட ஐடி செக்யூரிட்டி அண்ட் then மேனேஜ்மெண்ட்டுக்காக technology excellence award வந்து 2006 2010லாம் வந்து வாங்கியிருக்காங்க. அப்பத்துல இருந்தே இந்த கம்பெனி அங்க ஆரம்பிச்சது தான் ஐடி செக்யூரிட்டி அண்ட் then மேனேஜ்மெண்ட்டுக்காக அந்த ஒரு அவார்டு வாங்குறது. அங்க வந்து நிறைய அவார்டு வந்து இந்த cyber security, IT management, security management இதுல வந்து நிறைய வாங்கிட்டே இருக்காங்க அவார்ட்ஸ் வைஸ் வந்து வரும்போது. ஸோ இவங்களோட ஃபோக்கஸ் டிஜிட்டல்ல சூப்பராகவே வந்து இருக்கும். அண்ட் then 2010 to 20ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த டிஜிட்டல் பேங்கிங் உள்ள வராங்க, மொபைல் பேங்கிங், நெட் பேங்கிங் உள்ளலாம் வந்து உள்ள வராங்க. IFC கூட 2016ல பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு காசா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்றது, and then current account savings account வந்து ஓப்பன் பண்றதுக்காக அந்த ஒரு பூஸ்ட் வந்து கொண்டு வராது. அண்ட் then so customers acquisition பண்ற அந்த பிளானும், அண்ட் then வந்து இங்க ரீட்டைல் லெவல்ல எக்ஸ்பென்ஷன் பண்ற அந்த ஒரு பிளானும், அண்ட் then retail level எக்ஸ்பென்ஷனா loan growth wise நான் சொல்ல வரது, ரீட்டைல் லோன்ஸும் MSME லோன்ஸும் வந்து கொடுக்க வரது. ஸோ இதை வந்து அந்த டைம்ல வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த டைம்ல தான் டிமானிட்டைசேஷன்லாம் வந்து வந்தது. ஸோ அந்த டைம்ல என்ன ஆச்சுன்னா மக்கள்கிட்ட வந்து பணம் யாருக்கிட்டையும் இல்லை. ஸோ நமக்கே வந்து தெரியும் பணப்புழக்கம் இல்லாம வந்து நம்ம இருந்தோம்.
ஸோ அந்த டைம்ல இப்போ நம்ம கடையில போய் வாங்குறோம் அப்படின்னா நம்மளும் பணம் கொடுக்க முடியாது, அவங்க கிட்டயே பணம் கொடுக்க முடியாது. ஏடிஎம் கார்டில் இருக்கும், ஏடிஎம் கார்டை நம்மளால டைரக்டா வந்து கொடுக்க முடியாது. அப்போ வந்து இந்த மணி டிரான்ஸ்ஃபர் ஸ்வைப்பிங் மிஷின்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசா அப்போ வந்து இல்லை. ஒரு சில கடைகள்ல மட்டும்தான் வந்து இருக்கும், பெரிய பெரிய கடைகள்ல. சின்ன சின்ன மளிகை கடையெல்லாம் வந்து இல்லாம இருந்துச்சு. ஸோ அதை வந்து நோட்டீஸ் பண்றாங்க. அங்க பிசினஸ் எடுத்துட்டு போலான்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா 7000 POS machines வந்து எடுத்துட்டு வராங்க. POS மிஷின்னா பாயிண்ட் ஆஃப் ஸ்கேல் மிஷின் தான். ஸோ நம்ம இப்போ எல்லாம் கிரெடிட் கார்டு தேய்க்கிறது, அந்த இப்போ UPI பேமெண்ட்லாம் பண்றோம்ல, ஸோ அந்த மிஷின் தான். அப்பயே வந்து என்ன பண்ணாங்கன்னா 7000 மிஷின்ஸ் வந்து இந்த POS machine வந்து வாங்குறாங்க. வாங்கி இங்க வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பிசினஸ் ஓனர்ஸ் கிட்ட வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க பேமெண்ட் வாங்கிக்கிறதுக்காக. ஸோ இதுலயும் வந்து பிசினஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணா அந்த டைம்ல வந்து சூப்பரா எடுத்துட்டு வந்தாங்க. 2015லயுமே ஒரு அவார்டு வந்து ஜெயிக்கிறாங்க. Cyber security risk management excellence அந்த அவார்டு வந்து ஜெயிக்கிறாங்க 2015ல. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இவங்க டிஜிட்டல் வைஸ், அதுவும் மெயினாக டெக்னாலஜி வைஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற கம்பெனியாக வந்து இருக்காங்க. நிறைய அவார்ட்ஸ் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. 2019ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா 24% இவங்களோட ஓவரால் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து டிஜிட்டல் மூலமா வந்து நடந்திருக்கு. 100 ரூபா வந்து இந்த கம்பெனியில் வந்து போகுது அப்படின்னா இல்ல 24 ரூபா வந்து ஆன்லைன் மூலமா மட்டும் வந்து போயிருக்கு. 2020 டு இப்போ வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நிறைய பிளான்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை நிறைய பிளான்ஸ் எக்ஸிகியூஷனும் வந்து பண்ணிருக்காங்க. புது புது ப்ராடக்ட்ஸ் லான்ச்சும் வந்து நிறைய பண்ணிருக்காங்க. SIP Quick FD, SIP Quick PL இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. அண்ட் then mutual ஃபண்டுக்கு அகைன்ஸ்டா வந்து டிஜிட்டல் லோன்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் then IBA வந்து ஒரு டெக்னாலஜி அவார்டு வந்து கொடுத்தாங்க 2020 2024ல. அதுலயும் வந்து இந்த கம்பெனி தான் வந்து ஜெயிச்சாங்க. எதுக்காக அப்படின்னா டெக்னாலஜி அண்ட் then data அனாலிட்டிக்ஸை கரெக்டா யூஸ் பண்ண கம்பெனியா இந்த கம்பெனி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க இந்த கம்பெனிக்கு. ஸோ இது எல்லாமே ஓவராலா டிஜிட்டல் வைஸ் என்ன மாதிரியான எக்ஸ்பென்ஷன் நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து நான் சொல்றேன். ஸோ இப்போ இந்த கம்பெனி வந்து ஃபாலோ பண்றது வந்து 6C ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா 6C ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த 6C ஸ்ட்ராட்டஜி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சி வந்து கேபிட்டல் அடிக்வசி, செகண்ட் சி வந்து காசா, தேர்ட் சி வந்து cost to income ratio, fourth C வந்து காம்பிடன்ஸ் பில்டிங், ஃபிஃப்த் சி வந்து கஸ்டமர் ஃபோக்கஸ், சிக்ஸ்த் சி வந்து கம்ப்ளையன்ஸ். ஸோ இந்த மாதிரியான 6C, இந்த 6C வந்து டெவலப்மெண்ட் பண்ணோம். இதுதான் இந்த கம்பெனியோட விஷனா வந்து இருக்கு 2024ல இருந்து. ஸோ அதுக்கான விஷயம் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸ் வந்து சிம்பிளா வந்து பார்த்தலாம். 2025 ஃபினான்ஷியல்ஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே நெட் ப்ராஃபிட் வந்து 1070 கோடி ரூபா வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இது வரைக்கும் அவங்க பண்ணாத லெவலுக்கான நெட் ப்ராஃபிட் வந்து ஹையஸ்ட் எவர் இவங்க வந்து பண்ணது வந்து இந்த வருஷம் தான் வந்து பண்ணியிருக்காங்க 2025 ஃபினான்ஷியல் இயர்ல. அண்ட் then return on அசட்ஸா வரும்போது 20 வருஷத்துக்கு இல்லாத அளவுக்கு ஹையஸ்டா வந்து பண்ணியிருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியா வரும்போது 11 வருஷத்துக்கு இல்லாத அளவுக்கு ஹையஸ்ட் எவர் வந்து டச் பண்ணியிருக்காங்க. NPS வந்து தொடர்ந்து 4 வருஷமா வந்து கன்சிக்யூட்டிவ் இயர்ஸ்ல வந்து டிக்ளைன் வந்து பண்ணிக்கிட்டே வராங்க. NPS வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க 4 வருஷமா. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஃபினான்ஷியல் இயர் 2025ல வந்து நடந்த ஒரு ஹைலைட்ஸான ஒரு விஷயமா இருக்கு ஃபினான்ஷியல்ஸ் வைஸ். ஸோ ஃபினான்ஷியல் சைஸ் ஸ்ட்ராங்கான கம்பெனியா வந்து இருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியோட CFO சொன்னதை வந்து பார்க்கலாம். இந்த கம்பெனியோட CFO என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த 2025 டு 2027க்கான அந்த ஒரு பிளான் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதுல வந்து இந்த கம்பெனி என்ன மாதிரியான பிசினஸ் க்ரோத் நோக்கி போக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த விஷயமான 6C ஸ்ட்ராட்டஜி வந்து அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ ஆனாலும் அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் ஃபோக்கஸ் எங்க எங்க மாற போறாங்கன்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாரு. அது என்னென்னலாம் பார்க்கலாம். லோன் போர்ட்ஃபோலியோ வந்து ரீ அலைன்மெண்ட் வந்து பண்றாரு. ஸோ அப்படின்னா இங்க கார்பரேட் லோன்ஸ் வந்து 40% வந்து தராங்க இப்போ.
ஸோ அதை வந்து 35% வந்து குறைக்கணும் அப்படின்ற பிளான்ல வந்து இருக்காங்க. And then retail and MSME loan வந்து 65% வந்து தராங்க. அதாவது இவங்களோட ஓவரால் லோன்ல. ஸோ 65% Retail and MSME loan தரது வந்து 70% வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. ஸோ சிம்பிளா என்ன அப்படின்னா கார்பரேட் லோன்ஸ் குறைச்சிட்டு Retail and MSME loan வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. இதுக்கான ரீசன் வந்து கார்பரேட் லோன்ஸ் வந்து லோயர் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்குது. அண்ட் then இந்த கம்பெனிக்கு வந்து அதோட பிசினஸ் மாடலை விட இங்க வந்து ரீட்டைல கிடைக்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் இதோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னா கோல்ட் போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ண போறாங்க. கோல்டோட போர்ட்ஃபோலியோ வந்து இப்போ பார்க்கும்போது 17,500 கோடி ரூபா வந்து இவங்களோட கோல்டு லோன் போர்ட்ஃபோலியோ வந்து உள்ள இருக்கு. ஸோ அதுவுமே Retail and MSME தான் வரும். ஸோ அதுல வந்து இன்க்ரீஸ் பண்ற பிளான்ல இருக்காங்க. அதுதான் வந்து மெயினே தவிர எனக்கு தெரிஞ்ச அந்த Retail and MSME loan கொடுக்கறதுல என்கரேஜ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது மேபி வந்து NPS ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்கு கார்பரேட்டை விட. ஸோ அதுல வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல இவங்க மென்ஷன் பண்றது மேக்ஸிமம் வந்து இந்த கோல்டு லோன் தான் வந்து இருக்கும். ஸோ அதுல ஃபோக்கஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் then இந்த கம்பெனி டைவர்சிஃபிகேஷன் ஆகி போற இடங்கள்லாம் எங்கெல்லாம் வந்து பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா கேரளால இருந்து மகாராஷ்டிரா வந்து மூவ் பண்ற பிளான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்காங்க. அதை தொடர்ந்து குஜராத் NCRல எல்லாம் வந்து மூவ் பண்ற பிளான்லயும் வந்து இருக்காங்க. ஆபரேஷன் எஃபிஷியன்சியா வரும்போது ஒரு ஒரு புது பிரான்ச் வந்து அவங்க திறக்கிறதுக்கு முன்னாடியுமே வந்து அந்த total cost to income ratio வந்து மெயின்டைன் பண்றது 50% பிலோல வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. டிஜிட்டல் குரோத்தா வர வர இங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை வந்து இருக்கு. ஏன்னா இங்க சைபர் செக்யூரிட்டியோட தேவையும் வந்து அதிகமா இருக்கு. டேட்டாஸ் வந்து எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து 10ல இருந்து 12 மடங்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ண போறாங்க. கேபிட்டல் ஸ்ட்ரென்த் வைஸ் பார்க்கும்போது இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோன்னு ஒன்று டிஸ்கஸ் பண்ணிருப்போம். அதை வந்து 19% மேல வந்து மெயின்டைன் பண்ற பிளான்ல வந்து இருக்காங்க. ஸோ இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோனா புரியாதவங்களுக்கு நான் சிம்பிளா வந்து சொல்லிடுறேன். ஒருவேளை இந்த கம்பெனி வந்து பேட் லோன்ஸ் கொடுத்து சஃபர் ஆகி அந்த பேட் லோன்ஸ் வந்து திருப்பி வரலன்னும் போது ஸோ அந்த போர்ட்ஃபோலியோ வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்காக ஒரு ரேஷியோ ஒன்று வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ. ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த பேட் லோன்ஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து கம்மி. அதாவது 100 ரூபா கொடுக்குறாங்க, அதுல 20 ரூபா வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து கம்மின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அந்த 20 ரூபா வந்து வரதுக்கு சான்சஸ் வந்து கம்மின்னும் போது அதை வந்து கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோல வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ சிம்பிளா இதுக்கான கால்குலேஷன் என்ன அப்படின்னா பேங்கோட டோட்டல் கேபிட்டல் டிவைடட் பை பேங்கோட ரிஸ்க் வெயிட்டட் அசட்ஸ். அப்படின்னா இந்த டோட்டல் கம்பெனியோட இந்த பேங்க் வெயிட்டையும் இந்த கம்பெனியோட அசட்ஸ் எது இதெல்லாம் ரிஸ்க் வெயிட்டட் அசட்ஸா இருக்கோ அது எல்லாத்தையும் டிவைட் பண்ணா வர ரேஷியோஸ் வந்து இந்த CAR ரேஷியோவா வந்து இருக்கும். ஸோ இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ வந்து 19 வந்து மெயின்டைன் பண்ற பிளான் வந்து இருக்காங்க. சரி, ஓகே, இதுதான் வந்து ஓவராலா இந்த கம்பெனியோட ஸ்கிராச் டு எண்ட் வந்து பார்த்துட்டோம். ஃபியூச்சர் பிளானையும் வந்து பார்த்துட்டோம். அதாவது பாஸ்ட்டும் பார்த்துட்டோம், ஃபியூச்சரை வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த கம்பெனி வந்து ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்னா நம்ம CEO தான் வந்து பார்க்கணும். CEO நம்ம எப்படி கரெக்டாக சூஸ் பண்றதுன்ற டவுட் வந்து வரும். ஸோ இந்த கம்பெனி ப்ரொஃபஷனல் மேனேஜர் தான், பப்ளிக் ஷேர் ஹோல்டர்ஸ் தான் வந்து அதிகம். ஸோ அவங்க இந்த கம்பெனி வந்து இத்தனை நாள் எடுத்துட்டு வந்தாங்க. லாஸ்ட் 10 வருஷம் எப்படி எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். ஸோ இதை பொறுத்து அடுத்த 10 வருஷம் எப்படி எடுத்துட்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஒரு கால்குலேஷன் அந்த எஸ்டிமேஷன் வந்து பாத்துக்கோங்க. ஸோ இது வந்து இந்த பேங்கோட ஸ்ட்ரென்த்ஸ்லாம் நம்ம இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் வந்து பண்ணோம். இந்த நிறைய வீக்னஸும் வந்து இருக்கு. ஸோ இவங்க வந்து இத்தனை வருஷமா இருந்தாலும் 6000 கோடி மார்க்கெட் கேப்ல தான் வந்து இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டரான வேல்யூ கம்பெனியா வந்து மாறி இருக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ இந்த IDFC பேங்க்லாம் இவங்களோட காம்படிட்டர்ஸ் மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். இவங்களும் வந்து லாங் ரன் பண்ணாலுமே இந்த கம்பெனி அளவுக்குலாம் வந்து லாங் ரன் வந்து கிடையாது. ஸோ அப்படின்னும் போது இவங்க இன்னும் நல்லாவே வந்து டெவலப்மெண்ட் வந்து பண்ணி எடுத்துட்டு போயிருக்கலாம். பட் ஏன் டெவலப்மெண்ட் பண்ணி எடுத்துட்டு போகல அப்படின்ற கேள்விலாம் வந்து வரும். பட் எல்லாமே வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் தான். பட் இந்த கம்பெனி க்ரோ ஆகிற ஸ்பீடுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு இன்வெஸ்டர் எனக்கு ஒரு அப்ரோச் வந்து இருக்கு. சரி, ஓகே, இப்போ இந்த கம்பெனியோட சிஓஸ் வந்து லாஸ்ட் 3 CEO வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 2015 25 வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த PR Seshadri தான் இப்போ வந்து இருக்காங்க. இவங்க வந்து இந்த கம்பெனி எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, அதுக்கப்புறம் புது CEO வந்தாங்கன்னா எப்படி எடுத்துட்டு போவாங்கன்றதை இந்த ஒரு சிஓவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும். 2014ல இருந்து 2018 வரைக்கும் விஜி மேத்யூன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து CEO வந்து இருந்திருக்காங்க. ஸோ இவங்களோட டென்யூர்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த பேங்க்ல இவங்க தான் இந்த கம்பெனியை வந்து இந்த டெக்னாலஜில வந்து இன்வால்வ்மெண்ட் பண்ணதுல ஒரு மெயினான பிளேயர் வந்து இந்த விஜி மேத்யூ தான். ஸோ இவங்க தான் இந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டை உள்ள நிறைய கொண்டு வந்தது. அண்ட் then core systems வந்து உள்ள கொண்டு வந்தது, டிஜிட்டல் பேங்கிங் வந்து கொண்டு வந்தது, அதை வந்து இந்த செக்யூரிட்டில வந்து டைட்டன் பண்ணது, டேட்டா அனாலிட்டிக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அடித்தளம் போட்டது இந்த விஜி மேத்யூ தான். ஸோ 2014 to 19 அதுக்கான அடித்தளத்தை வந்து போட்டாரு. அண்ட் then credit போர்ட்ஃபோலியோமே மேனேஜபிளா வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனாரு. அப்படின்னா கிரெடிட் போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணாரு. அந்த அசட் குவாலிட்டியுமே வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ற அளவுக்கான அசட் குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டே இருந்தாரு. போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனாரு. அண்ட் then operational ப்ராசஸா என்ன மாதிரியான எக்ஸ்பென்ஸ் எல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து கரெக்டா பண்ணிட்டே வந்தாரு. எஃபிஷியன்சியாவும் பண்ணிட்டு வந்தாரு. ஸோ இவரோட டென்யூர்ல மெயின் ஹைலைட்டா பார்க்கும்போது technology advancement and then security இது எல்லாத்தையுமே வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருந்தாரு. அண்ட் then loan growth வைஸும் நல்லா வந்து பண்ணியிருந்தாரு. அதுவும் வந்து முடிஞ்ச அளவுக்கு செக்யூர்டு லோன்ஸா வந்து மூவ் பண்ணிட்டு இருந்தாரு. அசட் குவாலிட்டி வைஸ் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருந்தாரு. அண்ட் then இவர் தான் MSME and then retail segment உள்ள நுழைஞ்ச ஃபர்ஸ்ட் பிளேயரா இருக்காரு சவுத் இந்தியன் பேங்க்ல. ஸோ இவர் தான் ஃபவுண்டேஷன் வந்து போட்டு கொடுத்துட்டு வராரு Retail/MSME லோனுக்குள்ள போறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் இந்த பேங்க் வந்து டேக் ஓவர் பண்ணது வந்து முரளி ராமகிருஷ்ணன்றவங்க வந்து டேக் ஓவர் பண்ணாங்க. இவங்க வந்து 2020 to 23 வந்து இருந்தாங்க. ஸோ இவங்க இருந்த பீரியட்ல தான் அந்த 6C ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம பார்த்தோம்ல, அது வந்து இவர் இருந்த பீரியட்ல கொண்டு வந்த ஒரு 6C ஸ்ட்ராட்டஜியுமே வந்து இவர் இருந்த பீரியட்ல கொண்டு வந்தது தான். அண்ட் then இவரோட விஷன்ஸ் எங்க இருந்துச்சு அப்படின்னா இந்த 6C நோக்கி இருந்தாலும் அண்ட் then இவர் எப்படி இதை எடுத்துட்டு போனாரு, அண்ட் then இவரோட குவாலிட்டி வைஸ் எப்படி எடுத்துட்டு போனாரு அப்படின்னா கரெக்டான சர்வீஸ் குவாலிட்டி வந்து கொடுக்கணும் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் டார்கெட்ல வந்து இருந்தாரு. அண்ட் then ஸ்ட்ராங்கான பினான்சியல் ஹெல்த்தா இந்த கம்பெனி வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப குறிக்கோளா இருந்தாரு. ஸோ இது எல்லாமே எப்படி வந்து இம்பாக்டா தெரிஞ்சிச்சு, இவர் எந்த அளவுக்கான இம்பாக்ட் வந்து இந்த கம்பெனில கொடுத்திருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த வந்து டிஜிட்டலுக்காக அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது இவர் உள்ள வந்து என்ன பண்றாரு அப்படின்னா லோன் செக்மெண்ட்ல எந்த அளவுக்கான குவாலிட்டி வந்து கொடுக்க முடியும், அண்ட் then எந்த அளவுக்கான அந்த NPS வந்து குறைக்க முடியும், அண்ட் then margins வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான ஃபோக்கஸ் வந்து இறங்கினாரு. ஸோ அதுக்காக தான் அந்த 6C ஸ்ட்ராட்டஜி வந்து உள்ள கொண்டு வந்தாரு. அந்த விஷயம் தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவரோட டைம்ல ஒரு டிஜிட்டல் இன்னோவேஷன்லாம் தாண்டி ஃபோக்கஸ் பண்ண ஏரியா வந்து இங்க வந்து கரெக்டான சர்வீஸ் குவாலிட்டி அண்ட் then இங்க லோன் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் பண்றது, அண்ட் then இங்க வந்து NPS வந்து குறைக்கிறது. ஸோ இந்த மாதிரி லோன் புக்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணாரு. இவர் இருந்த பீரியட்ல தான் ரெக்கார்ட் ஹை ப்ராஃபிட்ஸ்லாம் வந்து நடந்தது. அண்ட் then இவருமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்ன பண்ணாருன்னா retail and then MSME sector உள்ள வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சாரு. ஸோ இது எல்லாமே முரளி ராமகிருஷ்ணன் வந்து பண்ண விஷயமா இருந்துச்சு. முரளி ராமகிருஷ்ணன் போனதுக்கு அப்புறம் PR Seshadri உள்ள வராரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா வந்த உடனே ரெண்டுத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்றாரு. ஸோ இங்க அவர் பண்ண அந்த digital and then technology wise and then cyber security wise data analytics wise என்னெல்லாம் அந்த கம்பெனி வந்து பண்ணாங்களோ அதை அப்படியே டேக் ஓவர் பண்ணி அதை அப்படியே ஃபாலோ பண்ணாரு. அண்ட் then இங்க முரளி ராமகிருஷ்ணன் என்ன பண்ணாங்களோ அந்த asset quality wise and then இங்க NPS வந்து இம்ப்ரூவ் பண்றது, ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி லோன் குரோத் ஏரியாலாம் ஃபோக்கஸ் பண்ணி மெயினாக Retail/MSME loan வந்து போகணும் அப்படின்றது வந்து இந்த 2014 to 18 இருந்த விஜி மேத்யூவோட பிளானா இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து எக்ஸிக்யூட் வந்து இங்க பண்றாரு. ஸோ ரெண்டு பேரையும் கம்பைன் பண்ணி இங்க பிஆர் சேஷாத்ரி வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுல இவர் வந்து இந்த முரளி ராமகிருஷ்ணனோட 6C ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு இந்த பேங்க் வந்து அடுத்த கட்டம் எடுத்துட்டு போறதுக்கு. இங்க வந்து சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இவர் இங்க ரெண்டு பேரும் தனித்தனியா பண்ணதை இவர் ஒரு ஆளா வந்து இப்போ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஃபோக்கஸ்ல வந்து பிஆர் சேஷாத்ரி வந்து இப்போ மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் then இவரோட பீரியட்ல Retail/MSME loan வந்து டபுள் டிஜிட் க்ரோத் வந்து அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணாங்க. அண்ட் then net interest இன்கம்மே வந்து நல்ல க்ரோத் வந்து மெயின்டைன் பண்ணாங்க. ஸோ ஓவராலா இதுதான் இந்த மூணு லாஸ்ட் CEO வந்து பண்ண விஷயமா வந்து இருக்கு. ஸோ எதனால வந்து பிஆர் சேஷாத்ரியா நம்பி நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு வந்து புரியும். அதனால மீதி ரெண்டு பேர் சிஓவும் வந்து சும்மாவான்னு கேட்டீங்கன்னா சும்மா கிடையாது. ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு ஃபோக்கஸ்ல வந்து இருந்தாங்க. பிஆர் சேஷாத்ரியோட ஃபோக்கஸ் வந்து அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃபோக்கஸ்ல எடுத்துட்டு போனாங்க. அது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி எடுத்துட்டு போறாரு பேங்க் அடுத்த லெவலுக்கு. ஸோ இதுதான் வந்து ஓவரால் இந்த சவுத் இந்தியன் பேங்கை பத்தின அப்டேட். இன்ன நோட் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். லாஸ்ட் 10 இயர்ஸ்ல என்ன நடந்துச்சு, CEO வந்து எப்படிலாம் வந்து இந்த பேங்க் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொண்டு போனாங்க அப்படின்றதையும் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த பேங்க் போகும்போது வேற யாருன்னா புது CEO வந்தாங்கன்னா கூட நம்ம எப்படி அப்ரோச் பண்ணோம் அப்படின்றதும் வந்து இந்த வீடியோல வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ இப்படிதான் நான் இந்த பேங்க்ல வந்து பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணேன். ஸோ இது வந்து உங்களுக்கான பிரசன்டேஷன் பண்ணணுன்றதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்துருந்தோம். நான் வந்து இது எல்லாமே வந்து அப்பப்போ அப்பப்போ எப்படின்னா நியூஸ் படிக்கும்போது படிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த விஷயத்தெல்லாம் அலைன் பண்ணி உங்களுக்கு ஒரு பிரசன்டேஷனா வந்து வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வேற எதனா பேங்கை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன் இந்த பேங்கை பத்தி டிஸ்கஸ் பண்றோம் அப்படின்னா இது ஒரு ஸ்மால் கேப் பேங்கா இருக்கு. ஸோ இதை நம்ம அனலைஸ் பண்ண கத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்மால் கேப்ல வந்து ரிஸ்க் எடுக்கிறவங்க இந்த மாதிரியான ரிஸ்க் வந்து பார்த்து எடுக்கலாம். அதுவும் ப்ரொஃபஷனலி மேனேஜ்மெண்ட்லாம் வந்து ரிஸ்க் எடுக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அது கொஞ்சம் வந்து நமக்கு தெரியணும். ஸோ அப்படின்னும் போது எப்படி வந்து சிஓஸ் வந்து அப்ரோச் பண்ணணும், எப்படி வந்து பார்க்கணும், அந்த ஹிஸ்ட்ரிஸ் எப்படி பார்க்கணும். அந்த பேங்க் வந்து CEO இல்லைன்னா கூட RBI கண்ட்ரோல்ல வந்து வந்துருவாங்க. ஸோ RBI கண்ட்ரோல்ல வந்தாலும் அந்த பேங்க் வந்து ஒரு ஃப்ராட் பேங்க் இல்லாம இருக்கா, அந்த பேங்கோட ஃபோக்கஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியணும்ல. ஸோ அதுக்காக அந்த ஹிஸ்ட்ரிலாம் வந்து நம்ம படிக்க வேண்டியதா இருக்கும். அந்த பேங்க் என்ன ஃபோக்கஸ் வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா படிக்க வேண்டியதா இருக்கும். சரி, ஓகேங்க, இதுதான் இன்னைக்கான வீடியோல ஃபுல்லா சவுத் இந்தியன் பேங்க் பத்தி தான் நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ பாஸ்ட்டும் பார்த்தாச்சு, ஃபியூச்சரும் வந்து என்ன மாதிரியான ஃபோக்கஸ்ல போக போறாங்கன்னு பார்த்தாச்சு. நான் ஒன்றும் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இதுல நம்ம டெக்னிக்கல் டேர்ம்ஸாக வந்து எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல. ஃபுல்லாவே ஒரு ஸ்டோரி ஃபார்மட்டா வந்து எடுத்துட்டு போயிருக்கோம். இந்த கம்பெனி என்ன ஏதுன்னா சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் தான் நம்ம வந்து நிறைய டிஸ்கஸ் வந்து பண்ணல. ஃபுல்லாவே வந்து இந்த கம்பெனியோட ஹிஸ்ட்ரி அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருப்போம். அடுத்த வீடியோல மேபி வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபண்டமெண்டல்ஸை வச்சு இந்த புக் வேல்யூ அண்ட் then நீங்க பிரைஸ் டு புக் இதெல்லாம் வச்சு கூட ஃபர்தர் வீடியோஸ் வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணலாம். பட் இது வந்து பேசிக்காக ஒரு ஓவர்வியூ வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்க இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அப்பதான் வந்து மூவ் ஆன் ஆகும் இந்த சேனல். ஏன்னா எங்கேயுமே வந்து மூவ் ஆன் ஆக மாட்டேங்குது, அப்படியே தான் வந்து நிற்குது. நீங்க சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா சேனல் மானிட்டைசேஷன் வந்து ஆன் ஆயிடும். மானிட்டைசேஷன் ஆன் ஆச்சுன்னா எனக்கும் அந்த ஒரு ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆகும். அதுல சைடு இன்கம் ஜென்ரேட் ஆச்சு அப்படின்னா அதை திரும்ப வந்து இங்கே தான் யூடியூப்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறோம். ஸோ இது எல்லாமே ஜென்ரேட் ஆகணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் எல்லாமே எனக்கு வந்து தேவைப்படுது. ஸோ அதனால தான் வந்து சொல்றேன். ஸோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்க. அண்ட் then புதுசாக யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண வராங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரு பேங்க் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye friends.